சிக்கன் 65 தான் இப்போ நான் செய்ய போகிறேன். சிக்கன் 65க்கு சிக்கன் 65 பவுட்ரு, அதுலேயே கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு, ஒரு பகுதி பழம் லெமன், அதுக்கப்புறம் அதிலே கொஞ்சமாக வந்துட்டு நம்மளுக்கு கலர் வேணால் அந்த கலர் பொடி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கேசரி பவுட்ரு தான் கொஞ்சோண்டு கலந்தேன் கலருக்காக. அப்புறம் எண்ணெய் ஊற்றி நல்லா இது பிசைஞ்சி 1 மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். இது ஊற வச்சு செய்யும்போது தான் நல்லா டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் இருக்குங்க. நம்ம எந்த அளவுக்கு ஊற வச்சு நம்ம செய்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ 1 மணி நேரன்றது 2 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சாலும் அதுக்குள்ளே ஒரு டேஸ்ட்டு கிடைக்குங்க. இது முன்னாடி வந்துட்டு எனக்கு வந்து இப்படியெல்லாம் தெரியாது. நான் என்ன பண்ணுவேன்னா, சிக்கன் 65 பவுட்ரு வாங்கி போட்டு செஞ்சாலே நல்லா வந்துடும் போல் இருக்குன்னு அந்த மாதிரி தான் நான் செஞ்சிகிட்டு இருந்தேன். அப்போல்லாம் நல்லாவே இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் அக்கா சொன்னதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி நான் செஞ்சு பார்த்தேன். உண்மையிலேயே கடையில் வாங்குறது கூட டேஸ்ட்டாகவே இருக்குது இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் இது மாதிரி தான் செஞ்சு சாப்பிட தோணும் நம்மளுக்கு. நம்ம வெறும் சிக்கன் 65 பவுட்ரு மட்டும் போட்டு செய்யும்போது வந்துட்டு சில நேரத்தில் ஒரு மாதிரி கல் மாதிரி இருக்க மாதிரி இருக்கும், சாஃப்டாக இருக்காது, அது ஹார்டாக இருக்கும். காரணம் என்னன்னா வந்துட்டு அது நம்ம அப்படியே லெமன் எதுவும் சேர்க்காம போடுறதுனால தான். இந்த லெமன் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அது ஊறும்போது நல்லா சாஃப்டாகிடுது அந்த சிக்கன். அதனால தான் நம்ம சிக்கன் இதுக்கு எல்லாம் போட்டு செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கிறது காரணங்க. அது நம்ம போட்டு செய்யும்போதே ஒரு நல்லா சாப்பிட்டு வந்துடும் அதுக்கு. ஆனால் நிறைய பேர் நினைக்கிறது வந்துட்டு சிக்கன் வாங்கி சிக்கன் 65 பவுட்ரு வாங்கினாலே சிக்கன் 65 செஞ்சிடலான்னு தான். என்ன காரணம்னா அது போட்டால் செஞ்சிடலான்ற ஒரு ஐடியா அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அது போட்டால் செய்யலாம், ஆனால் டேஸ்ட்டாகவோ சாஃப்டாகவோ இருக்காது. நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து கடையிலேருந்து வாங்கி சாப்பிட்றது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அது என்ன காரணம்னா அவங்க ரொம்ப நேரம் நான் வந்துட்டு அதை ஊற வைப்பாங்களாம். இப்போ நான் சொன்ன அந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் கிடையாதுங்க. அவங்க சிக்கன் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் நம்ம செய்கிறதுக்கே காலையிலேயே அவங்க ஊற வச்சு இதெல்லாம் போட்டு மசாலா எல்லாம் போட்டு ஊற வச்சு வச்சுருவாங்களாம். சாயந்தரம் தான் அவங்க செய்கிறாங்க, இந்த சாயந்தர கடை போடுறவங்க எல்லாருமேவும். அப்போ தான் அது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு அவங்க செய்கிறாங்க. அதனால தான் நம்ம அவங்க சிக்கன் வாங்கி சாப்பிடும்போது நம்மளுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக தெரிகிறது காரணம். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ நேரம் ஊற வச்சு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு அது டேஸ்ட்டு இருக்கும். இப்போ பாருங்கள், பார்க்கவும் அழகாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. அங்கே பாருங்கள், மேலே நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க இந்த சிக்கன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ என் பையனுக்காக தான் இப்போ நான் காலையிலே இது செஞ்சிட்ருக்கேன். பையன் வந்து இன்றைக்கி சிக்கன் 65 செஞ்சு கொடுமா அப்படின்னு நைட்டே சொல்லிவிட்டு இது பண்ணிட்டா. அப்படி சரி நான் காலையிலே செஞ்சிட்ருக்கேன் பையனுக்காக. இப்போ ஸ்கூலுக்கு இது தான் லஞ்சு கொடுத்து அனுப்ப போகிறேன்.
இப்போ பையனுக்காக தான் காலையிலே செஞ்சாச்சு. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. வாங்க பையன்கிட்ட கொடுத்து பார்ப்போம், பையன் எப்படி இருக்குன்னு சொல்கிறான்னு பார்ப்போம்.
அம்மா, சிக்கன் ரெடி ஆயிடுச்சா?
ஆ, சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இந்தாங்க, சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அம்மா, அழகாக இருக்குமா சிக்கன், ரெட் கலரில் சூப்பராக செஞ்சுருக்கீங்கம்மா, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா?
ஆ.
காலையிலே நீ கேட்டேன்ட்டு அம்மா காலையிலே செஞ்சிட்டேன்.
சிக்கன் சூப்பராக இருக்குது, சாஃப்டாக இருக்குமா.
பையனும் சாப்பிட்டு பார்த்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்கிறா அப்படி. ஏன்னா நான் சொன்னது மாதிரி தான் பையனும் சொல்கிறா அப்படி, சாப்பிட்டாவும் டேஸ்ட்டாகவும் இருக்குமா அப்படின்னு. உண்மைதாங்க. நம்ம இந்த மாதிரி ஊற வச்சு செய்யும்போது சாப்பிட்டாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
பாய்.